கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம். எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். உதாரணத்திற்கு பார்ப்போமானால், ஒரு முறை ஒரு இஸ்ரவேல் ரபியிடம் ஒரு மாணவர், தேவன் ஏன் ஒரு வருடத்திற்கு வேண்டிய உணவை ஒரே நாளில் கொடுக்காமல் ஒவ்வொரு நாளுக்கு வேண்டிய உணவை மாத்திரம் ஒவ்வொரு நாளும் வனாந்திரத்தில் இருந்த இஸ்ரவேலருக்கு கொடுத்தார் என்று கேட்டார். அதற்கு அந்த ரபி, நான் உனக்கு ஒரு உதாரணத்தின் மூலமாக விளக்குகிறேன் என்று கூறி, ஒரு ராஜாவுக்கு ஒரு மகன் இருந்தான். அவனுக்கு ஒரு வருடத்திற்கு வேண்டிய செலவை ஒரு குறிப்பிட்ட நாளில் முழுவதுமாக அந்த ராஜா கொடுப்பது வழக்கம். ஆனால் என்று அந்த பணத்தை கொடுப்பாரோ அந்த நாளில் மட்டும்தான் அந்த மகனை அவரால் காண முடிந்தது. மற்ற நாட்களில் பார்க்க வேண்டும் என்றாலும் அவரால் பார்க்க முடியாதபடி மகன் அந்த பணத்தை கொண்டு சந்தோஷமாய் செலவழித்துக் கொண்டிருந்தான். அப்பொழுது அந்த ராஜா நினைத்தார், என் மகனுக்கு தினந்தோறும் வேண்டிய பணத்தை மாத்திரம் தருவேன், அப்பொழுதுதான் அவன் தினந்தோறும் என்னிடம் வருவான் என்று நினைத்து தினந்தோறும் அந்த நாளுக்கு வேண்டிய பணத்தை மாத்திரம் கொடுக்க ஆரம்பித்தார். அப்பொழுது அந்த மகன் அவரிடம் தினமும் வந்து பணத்தை வாங்க வேண்டி அவரிடம் வர ஆரம்பித்தான். அவன் தினமும் வர ஆரம்பித்த போது தகப்பனுடைய அன்பையும் ஞானத்தையும் மகனோடு உள்ள ஐக்கியத்தையும் உணர ஆரம்பித்தான். அதுபோலதான் நம் கர்த்தர் வனாந்தரத்தில் இருந்த இஸ்ரவேலரை நடத்தினார், இன்றும் நம்மை நடத்துகிறார் என விளக்கினார். என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலை அருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான், கர்த்தரிடத்தில் தயவையும் பெறுவான். நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சுல வேதம் எப்படியா சொல்லுகிறது. ஒவ்வொரு நாளும் நாம் அவருடைய சமூகத்தில் காத்திருந்து பெற்றுக்கொள்கிற கிருபைகள் நம்மை அதிசயமாய் வழி நடத்தும். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது அவருடைய கிருபையே. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவைகள் காலைதோறும் புதியவைகள். உமது உண்மை பெரிதாயிருக்கிறது. புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்கள் இப்படியா சொல்லுகிறது. காலைதோறும் புதிதா இருக்கிற அந்த கிருபைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டாமா? நாம் அவரிடத்தில் காலையில் ஜெபித்தால் தானே அந்த கிருபை நமக்கு கிடைக்கும். நாம் அவரிடத்தில் கேட்காத பட்சத்தில் நமக்கு அந்த நாளுக்குரிய கிருபை எப்படி கிடைக்கும்? என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். நாம் தேவனை நேசிக்கிறோம் என்று வாயால் சொன்னால் மாத்திரம் போதாது. கர்த்தர் இங்கு தெளிவாக அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொல்லுகிறார். அதிகாலையில் நாம் படுக்கையிலிருந்து எழுந்தவுடனே இந்த நாளை தந்ததற்காக கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். நான் நிர்மூலமாக்காதிருக்கிறது உம்முடைய கிருபையே. இந்த நாளின் புதிய கிருபையால் இந்த நாளை நிரப்பும் என்று சொல்லி ஜெபித்து அந்த நாளை ஆரம்பிக்கும் போது அந்த நாள் முழுவதும் இனிமையாக மாறுவதை காண்பீர்கள். அவரை கனம் பண்ணி காலையில் எழுந்து செபித்து துதித்து ஆரம்பிக்கும் போது, என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன் என்று கர்த்தரும் சொல்லுவார். ஒவ்வொரு நாளும் இந்த நாளுக்கு வேண்டிய அப்பத்தை எங்களுக்கு தாரும், ஒவ்வொரு நாளாக எங்களுக்கு தாரும், இந்த நாளுக்குரிய கிருபைகளை எங்களை வழி நடத்தட்டும், இந்த நாளுக்கு வேண்டிய தேவ தயவு, மனிதர் தயவு, ஞானம், பரிசுத்தம், பாதுகாப்பு இவைகளை எங்களுக்கு தாரும் என்று செபித்து கேட்டு பெற்றுக்கொண்டு அந்த நாளை ஆரம்பிக்கும் போது நிச்சயமாகவே கர்த்தருடைய கிருபை அந்த நாளில் உங்களை சூழ்ந்து கொள்வதை காண்பீர்கள். எல்லாவற்றிலும் முதன்மையை கர்த்தருக்கு கொடுத்து ஆரம்பித்து பாருங்கள். எல்லாவற்றிலும் அவரை கனப்படுத்தி புத்தம் புதிய நாளில் புது கிருபைகளுடன் ஆரம்பித்து பாருங்கள். அந்த நாள் முழுவதும் இனிமையாக இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். தம்மை கனம் பண்ணுகிறவர்களை கர்த்தர் கனம் பண்ணுகிறார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்தும் நல்ல கர்த்தரே, இந்த புதிய நாளுக்காக உம்மை துதிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய அதிசயங்களை காணும்படி உம்முடைய புது கிருபைகளால் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாள் நாங்கள் நிர்மூலமாகாதிருப்பது உம்முடைய சுத்த கிருபை என்று நாங்கள் உணர்ந்து உம்மை துதிக்கிறோம். இந்த நாளுக்குரிய கிருபைகளை, ஞானத்தை, தேவ தயவை, மனுஷ தயவை எங்களுக்கு தாரும். தேவரீர் தந்த இந்த நல்ல நாளை சந்தோஷமாய் உம்மிலே ஆரம்பித்து உம்மிலே முடிக்க எங்களுக்கு கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.